Update please.
Yeah. Salam Dubai, this is SmartInvest. Feroz பேசுகிறேன். நேற்று பெரிய நியூஸ் என்னன்னா, சவுதியும் யூஎஸும் எயிட்டி இயர்ஸ் வந்து பெட்ரோ டாலர் டீல் போட்டிருக்கு. அதாவது என்னன்னா, அது பல டீகேடு டீல். சவுதி வந்து என்னைக்கு டாலரை விற்று, அதாவது ஆயிலை விற்றாலும் அதுக்கு எக்ஸ்சேஞ்சாக டாலர் தான் வாங்குவாங்க. இதுதான் டீல். எப்போ வந்து ஆயில் கல்ஃப் நேஷன்ஸ்ல கிடைக்க ஆரம்பிச்சதோ, அதில் யுஎஸ் உடைய இன்டர்வென்ஷன் உள்ள வந்ததோ, அன்னையிலேருந்து இந்த டீல் இருக்கு. ஸோ what ever things அது டாலர்ல தான் நடக்கும். அதனால தான் U S dollar become so famous. இப்போ வந்து சவுதி வந்து has decided not to renew its eighty year petro dollar deal. இதுதான் செய்தியே. அவங்களுக்கு இதை ரெனியூ பண்ணணும்னு இப்போ ஐடியாவே இல்லை. ஸோ அவங்க வந்து அவங்க ஓன் கரன்சியில் சவுதி ரியால்லே பண்ணிக்காங்கிற முடிவு. ஆல்மோஸ்ட் ஒவ்வொரு கண்ட்ரியா வந்து எஸ்பெஷலி இந்த பிரிக்ஸ் நேஷன் வந்து டாலர்ஸ்லேருந்து வெளியே வர ஆரம்பிச்சு. சீனாவும் ரஷ்யாவும் என்ன யோசிச்சிருக்காங்கன்னா, யுவான்லையும் ரூபிள்லையும் ட்ரேட் பண்ணலாம், எனி ட்ரேடிங் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து இப்போ சவுதியும் அதை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னா, டாலர்ஸ் டாலர்ஸ் எப்படி நான் நம்ம தான் பேசுவோம்ல, ஒவ்வொரு நூறு வருஷத்துக்கும் ஒரு Super Power Super Power தான். அந்த நூறு வருஷத்துக்கு பிறகு வேற. இந்த லாஸ்ட் ஹண்ட்ரட் இயர்ஸா என்ன நடந்துகிட்டு இருக்கு நம்மலாம் பார்த்துட்டு இருக்கோம்னா, யுஎஸ் ஸ்டில் யுஎஸ், ஆனா it's losing it. அதோட சன்செட் டேஸ் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி Union Jack, that is British. அதுக்கு முன்னாடி ஸ்பெயின், போர்ச்சுகல், இப்படிதான் Super Power அப்படியே அதான் அதான் இப்படி போயிட்டே இருக்கும். அடுத்த Super Power யாரெல்லாம் தெரியாதுங்க. ஆனா ஒண்ணு மட்டும், it will not be the United. It doesn't mean வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல யுஎஸ் கிடையாதுன்னு சொல்ல மாட்டேன். அது இன்னொரு பத்து வருஷம் அந்த ப்ராசஸ்ல இது. அது ஒரு ப்ராசஸோட ஃபர்ஸ்ட் சிம்டம்ஸே என்னன்னா, யார் யாரெல்லாம் வந்து யுஎஸ் கூட பிஸ்னஸ் பண்ணாங்களோ அவங்கெல்லாம் வந்து டாலர் டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவாங்க. இப்படிதான் ஆரம்பிக்கும். இப்படியே ஆரம்பிச்சு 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 ஒன்ஸ் கரன்சியை கைவிட்டுட்டாலே அது Super Power கிடையாது. இல்லை இல்லை நீ வேண்டான்னு அர்த்தம். ஆட்டோமேட்டிக்கா திங்ஸ் will. அதனால ஒவ்வொரு செஞ்சுரியோடைய ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்லயும் இந்த டிரான்ஸ் டிரான்ஸ்மிஷன் நடந்துகிட்டு தான் இருக்கும். அந்த டிரான்ஸ்மிஷன் ஃபேஸ்ல தான் எனக்கு வேர்ல்டு இருந்துகிட்டு இருக்கு. ஸோ ஏதோ ஒன்று நடக்க போகுது. அது இந்த கண்ட்ரி வரப்போதா, அந்த கண்ட்ரி வரப்போதா, ஏன் யூஎஸ்ஏ இன்னொரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு எக்ஸ்டெண்ட் ஆக போதலாம்னு தெரியாது. ஆனால் something is going to happen. இந்த டாலர் தான் நான் இன்வெஸ்ட் பண்ணேன், டாலர் தான் எனக்கு முக்கியம்னு சொல்றவங்களுக்கு தான் இந்த இந்த நியூஸை நான் சொல்றேன். Not that much important. Every currency become next few இயர்ஸ்க்கு இல்லை ஒரு டிகேடுக்காவது அந்தந்த குளோபல் கரன்சி நல்லா இருக்கும், அந்தந்த கரன்சி நல்லா இருக்கும். சார் உங்களை சொல்லிட்டாங்களே, ரியால் வச்சு தான் நாங்கள் ட்ரேட் பண்ணுவோம்ட்டாங்க. India வந்து ஆல்ரெடி ருப்பியை வச்சு ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சைனீஸ் யுவானுக்கு போயிட்டாங்க, ரஷ்யன்ஸ் ரூபிள்ஸ் தான், அதாவது பிரிக் நேஷன்ஸ் எல்லாமே இப்போ ஒன்றாயிட்டாங்க. அந்த காமன் கரன்சியை சூஸ் பண்றதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னா அவங்கவுங்க அவங்க கரன்சியோடைய சுப்ரமேசி வரும். அப்ப டாலர் என்ன ஆகும்னா எனக்கு தெரியாது. பட் அது இங்கே போகுமா அங்கே போகுமா, ஸ்டில் நம்ம தானே வாங்கிட்டு இருக்கோம். Majority of oil gold imports நமக்கு டாலர்ல தான் இருக்கு. நான் India வை சொல்றேன், ருபி வர்சஸ் டாலர் அதில் சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் இதெல்லாம் வந்து இரு கண்டினியூ ஆகிற வரைக்கும் கோல்டு வந்து நம்ம இங்கேருந்து இம்போர்ட் பண்ணோம், ஃபார் எக்ஸாம்பிள் சவுத் ஆப்பிரிக்காலேருந்து. அப்போ நாளைக்கு அந்த கரன்சி கூட நம்ம வேற எந்தெந்த கண்ட்ரியில இருக்குமா, இதெல்லாம் நடக்கும்போது டாலர் எப்படி இருக்கும் அது தெரியாது. ஸோ அதனால தெரியாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டோம், இல்லைங்கிற இடத்துக்கு வரல. ஆனா மொதல் டாலர் தாங்கிற இடத்துல எப்போ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடக்க போகுதுங்கிற டைம் தான் வென்னுங்கிறது தான் இப்போ. அதனால வந்து don't rely on much டாலரை வச்சு இல்லை அடுத்த அடுத்த வருஷம்னா அது ஒன்றும் பிரச்சனை இருக்கு. நெக்ஸ்ட் இயர் எனக்கு ஏதோ ஒரு டாலர் பேஸ்டா எனக்கு பணம் தேவைப்படும் அப்படிங்கிறது I'm not, அதெல்லாம் ஒன்றும் பெருசா நெக்ஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்க்கு. பட் ஒரு ஒரு டிகேடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பேசின விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கண்ணுக்கு தெரியாது. Thank you.